பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு குணம் உடையவங்களாக இருப்பாங்க. குரு மீதும் தெய்வத்தின் மீதும் அதிக நம்பிக்கை உள்ள ஒரு நபர்கள் யார் அவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் தான். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி உடம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சதை போடுற போல் இருப்பாங்க. சிவந்த நிறமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய முகமே பார்த்திங்கன்னா ரொம்ப வட்டமான முகம், நல்ல கவர்ச்சியாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கருமையான கூந்தல் இருக்கும். இந்த ராசியில் பிறந்த ஆண்கள் நல்ல நளினமும் மென்மையான உடை அணியக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சுபகாரிய பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சுபகாரியங்களில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பிறர் சொத்தின் மீது அதிகம் கொஞ்சம் நாட்டம் இருக்கும். இலக்கியம் ரசனை அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சங்கீதம், கலைகளை கற்றுக்கிறது இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. ஸ்திர புத்தி அதிகமாக இருக்கும். சோம்பேறித்தனம் கொஞ்சம் உங்களுக்கு உண்டு. மற்றபடி ரொம்ப இனிப்பாக எல்லாருக்கிட்டையும் பேசக்கூடியவங்க, ரொம்ப இனிமையானவங்க அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசினா கூட கொஞ்சம் நேரம் இன்னும் சேர்த்து பேசலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சாற்றல் உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அதிகம் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கூட பேசுகிறது, அதேமாதிரி செடி கொடிகள் வளர்க்குறது, பூச்செடிகள் அமைக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி செல்ல பிராணிகள் வளர்க்குறதுலையும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ரொம்ப அழகாக இதெல்லாம் நீட்டாக செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே சுகபோகத்தோடு வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கால்சியம் குறைபாடு அதிகமாக வரும். பல் சம்மந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் வரும். இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க ஜீவஸ்தானாதிபதி சனி பகவான் சனி ஒன்பது பத்து ஆகிய இடத்துல வரும்போது தர்மாதிபதியாக கூடிய யோகமுள்ள ஒரு ராசி. சுக்கிரன் நட்பு கிரகம் என்பதனால மிகச்சிறந்த யோகக்காரனாக ஆகக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றார் அப்படின்னா அந்த ராசிக்காரங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை இவங்க எதிர்பார்க்கலாம். ரொம்ப கௌரவமான பதவி, அதே மாதிரி சமுதாயத்தின் மத்தியில் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நிலையான வருமானம் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சனி ரொம்ப பலமாக இருக்கிறார். சுக்கிரன் புதன் நட்பு கிரகங்களோடு சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா சொந்த தொழில் உங்களுக்கு கரெக்டாக அமையும். சரி, இதெல்லாம் பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னா தான் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியும். அதனால் இந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, சா சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக கணிச்சு சொல்வார். சரி, நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு காதல் கைகூடி வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் வந்திருக்கு. நீண்ட நாளாக நான் காதலிச்சிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு கைக்கூடி வர மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்களில் அந்த காதல் கைகூடி வரும். ஏழு பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் சனியோடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கடவுளுடைய ஆசையும் பெரியவர்களுடைய ஆசையும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு புகழ், பெயர், கௌரவம் இதெல்லாம் படிப்படியாக உயரப்போகுது. எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. எவ்வளவோ பிரச்சனை நம்ம பார்த்துட்டோம், இனி நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த டார்கெட்டை நம்ம அடையணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமாக தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண தொடர்பான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். திருமணத்திற்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரன் அமையும். காதல் திருமணம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வீட்டில் போய் பெற்றோருடைய பர்மிஷன் கேட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சம்மதிப்பாங்க. முயற்சி பண்ணுங்கள். ஆக்கப்பூர்வமான ஆலோசனை இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். மற்றவங்கக்கிட்ட எந்தாவது முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. புதிய பதவி உயர்வு, அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்கேற்றாற்போல் உங்களுடைய அந்தஸ்தையும் கௌரவத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உயர்த்திப்பீங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பங்கு சந்தையில் முதலீடு போட்டிருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் உதிரி வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களே உங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பசங்க மூலியமாவோ அல்லது உங்களுடைய பொண்ணுங்கள் மூலியமாவோ அல்லது நீங்களே ஒரு வேலையை எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக பார்ட் டைமாக இன்னொரு வேலையை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. அதன் மூலிமா உதிரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கும்.
பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் பிறந்த வீட்டோடைய சொத்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய கைக்கு கிடைக்கும். அது புகுந்த வீட்டு மத்தியில் நல்ல ஒரு கௌரவம் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக சரியாகும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் ஏற்படலாம். வெளியில் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. பேரன் பேத்தி இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. நீண்ட நாளாக உங்களுக்கு உங்களுடைய மகனுக்கு நல்ல ஒரு வாரிசு அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்துக்கு ஒரு நல்ல வாரிசு அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த ரிஷபராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்க. அப்படியா மகாலட்சுமி தாயாருடைய கோவில் அருகில் எதுவும் இல்லை அப்படின்னா கூட அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு போய் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் இதை செஞ்சு பாருங்க. ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. குறிப்பாக சுயதொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான காலகட்டம். சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து இதெல்லாம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தலைமையிலேருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், நெருக்கடிகள் இதெல்லாம் விலக ஆரம்பிக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறவங்க இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு, சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வேலை பார்க்குற இடத்த விட்டு வேறு எங்கேயாவது செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குருவுடைய பார்வை இருக்கிறது, அதுவும் ஒரு ருண ரோக அஷ்டம ஜீவஸ்தானத்தில் கிடைப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால, அவரோடு சேர்ந்து கேதுவும் இணைந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் சரியாகும். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களை உங்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை, பிரச்சனை, வியாபாரத்தில் இருந்த சின்ன சின்ன இடையூறுகள் இதெல்லாம் ப வருகின்ற நாட்களில் சரியாகும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழிலையும் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு அருகில் உள்ள மாரியம்மன் ஆலயத்திற்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில இதை செய்யுங்க. உங்களுடைய மனக்கவலை படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.